கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாடுங்கள். ரோமர் 12ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஒருவருக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். யோக்கியமானவன் என்றால் மற்றவர்களுக்கு உபயோகம் உள்ளவனாக நாம் காணப்பட வேண்டும் என்று பொருள்படும். தீமை செய்கிறவன் ஆண்டவரை காணவில்லை. ஆகவே இந்த கடைசி நாட்களில் நாம் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து நம் ஆண்டவரின் ஆசீர்வாதங்களை அனுபவிக்க நம்மை அர்ப்பணிப்போம். தீமை செய்கிறவர்களை ஆசீர்வதிப்போம். வேதாகமத்திலே யோசேப்பை பற்றி பார்க்கும்போது தன் சகோதரர்கள் அவன் மீது தீமை கொண்டு போர்த்திபாரிடம் விற்று போட்டார்கள். ஆண்டவர் அதை நன்மையாக மாற்றி பஞ்சகாலத்தில் அவர்கள் போஷிக்கப்படும் விதத்தில் ஆசீர்வாதமாக மாற்றினார். நாம் ஆராதிக்கும் தேவன் பிறரை மன்னிப்பது மாத்திரமல்ல, மற்றவர்கள் செய்த தீமையை மீண்டும் அவர்களுக்கு விரோதமாய் செய்யாமல் நன்மையாக மாற்றி அவர்களை பாதுகாக்கிறார். தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரிகட்டாமல் அதற்கு பதிலாக நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் என அறிந்து மற்றவர்களை ஆசீர்வதிப்போம். எத்தனை ஆழமான ஆன்மீக அனுபவத்தை பேதுரு நமக்கு உணர்த்துகிறார் பாருங்கள். நமக்கு தீமை செய்கிறவர்களை மனதார வாழ்த்துங்கள், நீங்கள் வாழ்த்தப்படுவீர்கள். பிறரை போற்றுங்கள், போற்றப்படுவீர்கள். தீமையை விலக்குங்கள், இப்படியே தீமை உங்கள் நடுவிலிருந்து விலக்கப்படும். அன்பரே, பொதுவாக ஒன்றை விலக்கினால்தான் வேறொன்றை பெற முடியும். இருளை வைத்து கொண்டிருந்தால் ஒளியை பெற முடியாது. அவன் நம்பிக்கையை அளித்தால்தான் அற்புதங்களை காண முடியும். நாம் ஆண்டவரை அறிய வேண்டிய விதத்தில் அறிந்து, ஆராதிக்க வேண்டிய விதத்தில் ஆராதித்து, அவரின் வல்லமையான ஜீவனுள்ள வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடந்து ஒருவருக்கும் தீமை செய்யாமல் மற்றவர்களுக்கு பயன் உள்ளவர்களாக உபயோகம் உள்ளவர்களாக வாழ நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்முடைய ஸ்பாவத்தை நாங்கள் அணிந்து கொண்டு உலகத்திலே வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும். ஒருவருக்கும் தீமைக்கு தீமை செய்யாமல் நன்மை செய்கிறவராக காணப்பட்டீரே, அவனமாக நாங்களும் காணப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.